சுவாமியே சரணமையப்பா இன்னைக்கு நம்ம பதினெட்டு படிகளின் தத்துவங்களை தான் பார்க்க போறோம் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க முதல் படி விஷாத யோகம் பிறப்பு நிலையற்றது நாம் செய்யும் நல்லவையும் கெட்டவையுமே நாம் புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்று உணர வேண்டும் இறைவன் அருளார் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆத்ம துடிப்பே விஷாத யோகம் இதுவே முதல் படி இரண்டாம் படி சாங்கிய யோகம் பரமாத்மாவே என் குரு என்பதை உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவதே இரண்டாவது படி மூன்றாம் படி கர்ம யோகம் உபதேசம் பெற்றால் போதுமா மனம் பக்குவம் உடைய வேண்டாமா பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் பக்குவம் மூன்றாவது படி நான்காம் படி ஞான கர்ம சந்நியாச யோகம் பாவம் புண்ணியங்கள் பற்றி கூட கவலைப்படாமல் எதன் மீதும் பற்றி இல்லாமல் பரமனை அடையும் வழியில் முன்னேறுவது நான்காம் படி ஐந்தாம் படி சன்னியாச யோகம் நான் உயர்ந்தவன் என்ற கர்வம் இல்லாமல் தான தர்மங்கள் செய்வது ஐந்தாம் படி ஆறாம் படி தியான யோகம் கடவுளை அடைய புலநெடுக்கம் முக்கியம் மெய் வாய் கண் மூக்கு செவி இந்த புலன்கள் நாம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமே தவிர அவை இழுத்து இழுப்புக்கு நாம் போய்விடக் கூடாது இதுவே ஆறாவது படி ஏழாம் படி நாணம் இந்த உலகில் காண்பவை எல்லாமே பிரம்மம் தான் எல்லாமே கடவுள்தான் என உணர்வதே ஏழாம் படி எட்டாம் படி அச்சர பிரம்ம யோகம் எந்நேரமும் இறைவனைப் பற்றி நினைப்புடன் வேறு சிந்தனைகளே இல்லாமல் இருப்பது எட்டாவது படி ஒன்பதாம் படி ராஜ ராஜ ராஜகுய யோகம் கடவுள் பக்தி மட்டுமே இருந்தால் பயனில்லை சமூக தொண்டாற்றி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பதே உண்மையான பக்தி உண்மையான ஆன்மீகம் என்று உணர்வதே ஒன்பதாம் படி பத்தாம் படி விபூதியோகம் அழகு அறிவு ஆற்றல் என எத்தகைய தெய்வீக குணத்தையும் கண்டாலும் அதை இறைவனாகவே காண்பது பத்தாம் படி பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம் ஆண்டவனில் உலகத்தையும் உலகில் ஆண்டவனையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வதே பதினொன்றாம் படி பன்னிரெண்டாம் படி பக்தி யோகம் இன்பம் துன்பம் விருப்பு விருப்பு ஏழை பணக்காரன் என்பன போன்ற வேறுபாடுகள் கலைத்து எல்லாவற்றிலும் சமத்துவத்தை விரும்புவதே பன்னிரெண்டாம் படி பதிமூன்றாம் படி சத்ருக்ன விபாக யோகம் எல்லா உயிர்களிலும் வீட்டிலிருந்து ஆண்டவனே அவர்களை இயக்குகிறார் என்பதை உணர்தல் பதிமூன்றாம் படி பதினான்காம் படி குணத்திர விபாக யோகம் பிறப்பு இறப்பு மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை அகற்றி இறைவனின் முழு அருளுக்கு பாத்திரமாவதே பதினான்காம் படி பதினைந்தாம் படி தெய்வாசுர விபாக யோகம் தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டும் வளர்த்து கொண்டு நம்மிடம் தெய்வம்சத்தை அதிகரிப்பதே பதினைந்தாம் படி பதினாறாம் படி சம்பத் விபாக யோகம் இறைவன் படைப்பில் எல்லோரும் சமம் என்று உணர்ந்து அகங்காரம் வராமல் கவனமுடன் நிற்பதே பதினாறாம் படி பதினேழாம் படி சிறுத்தாத்திரை விபாக யோகம் சர்வ பிரம்ம மயம் என்று உணர்ந்து பரபிரம்ம நாணத்தை பெறுவதே பதினேழாவது படி பதினெட்டாம் படி மோட்ச யோகம் யாரிடமும் எந்த உயிர்களிடமும் வேதம் பார்க்காமல் உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவன் சன்னதியில் வீழ்ந்தால் அவன் அருள் செய்வான் என்று ஆண்டவனையே சரணடைவது பதினெட்டாம் படி சாத்தியம் நிறைந்த இந்த பதினெட்டு படிகளையும் படிப்படியாய் கடந்து வந்தால் நம் கண்ணெதிரே அந்த சபரிமலை வாசன் மணிகண்ட பிரபு போராளியே தரிசனம் தருவார் நம் வாழ்வுக்கு வளம் சேர்ப்பார் என்பதே ஐயனின் பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியங்க நம்ம நெக்ஸ்ட்